அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே வணக்கம். ஏப்ரல் மாத ராசி பலன். கும்ப ராசியினருக்கு ராசியில் புதன், இரண்டில் சனி, சூரியன், புதன், சுக்கிரன், மூன்றில் சந்திரன், நான்கில் குரு, ஐந்தில் செவ்வாய், அஷ்டமத்தில் கேது இருக்கிறார். ஆக அஷ்டமத்தில் கேது சஞ்சரிப்பதால் மன வருத்தம் அதிகரிக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம். பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் செய்ய இயலாது. ஆதாயம் கிடைக்காது. எதை எந்த நேரம் செய்ய நினைத்தாலும் அதில் இடையூறுகளை சந்திக்க நேரிடும். இது போன்ற நேரங்களில் தசா புத்தி கேட்ட தெய்வங்களை வழிபடுவது நல்லது. அடுத்து மீன ராசியில் புதன் நீச்சம் பெற்றும் வக்கரம் பெற்றும் வருகிறார்கள். அவர் பங்குனி நான்காம் தேதி கும்பராசிக்கு வக்கர இயக்கத்துக்கு வருகிறார். உங்கள் ராசிக்கு ஐந்து எட்டாம் இடத்துக்கு அதிபதியானவர் உங்கள் ராசியில் வக்கரம் பெறும்போது நற்பலன்களை வழங்குவார். என்றாலும் பூர்வீக சொத்துக்களால் பிரச்சனைகளும் உண்டாகும். பிள்ளைகள் உங்களை பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. எதிரிகளின் பலம் கூடும். எதையும் திட்டமிட்டு செய்ய முடியாமல் அவஸ்தைப்படுவீர்கள். திடீர் திடீரென வரும் மாற்றங்கள் மன கலக்கத்தை உருவாக்கும். தொழில் போட்டிகள் அதிகரிக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு வீண் பலிகள் உண்டாகும். வம்பு வழக்குகள் தேடி வரும். அடுத்து சுக்கிர பகவான் அவர் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். அசுரகுரு வக்கரம் பெறுவது ஒரு வழிக்கு நன்மைதான். என்றாலும் உங்கள் ராசிக்கு நான்கு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியானவர் சுக்கிரன் என்பதால் வாங்கிய இடத்தை விற்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். வாகனம் வாங்கும் முயற்சியில் தடை ஏற்பட்டு அகலும். குடும்பத்தில் நீண்ட நாட்களுக்கு முன்பு ஏற்பட்ட பிரச்சனைகளை மீண்டும் தலை தூக்கும். பொருளாதார பற்றாக்குறையின் காரணமாக ஒரு சிலர் கைமாற்று வாங்குவர். பயணங்கள் பலன் தரும் வகையில் அமையாது. நல்ல பலன்கள் தேடி வர சுக்கிர பகவான் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். பங்குனி இருபத்தி நான்காம் தேதி கடகராசியில் செவ்வாய் பகவான் நீச்சமடைகிறார். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். மூட்டு வலி, முழங்கால் வலி என்று ஏதேனும் உபாதைகள் வந்து கொண்டே இருக்கலாம். உடன் பிறப்புகளால் சில பிரச்சனைகள் உருவாகலாம். ஊர் மாற்றம், ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் உறுதியாகலாம். சொந்த கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை வாடகை கட்டிடத்துக்கு மாற்றும் சூழ்நிலை உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்கள் உத்தியோகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெறுவர். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் இனிமை தருவதாக அமையும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மாணவ மாணவர்களுக்கு பெற்றோரின் ஆதரவு பெருமை சேர்க்கும். பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்படும். கொடுக்கல் வாங்கல்களில் எதிர்பார்த்த லாபம் உண்டு. ஆக புத ஆதித்ய யோகம் ஆரம்பத்தில் ஏற்படுகிறது. புத சுக்கிர யோகம் ஆரம்பத்தில் ஏற்படுகிறது. பொருளாதார நிலை உயரும், புதிய திருப்பங்கள் ஏற்படும். நீச்சபங்க ராஜயோகம் வேலை செய்வதால் நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பேன். எப்படியோ மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு சனி பகவான் தங்களுடைய ராசியை விட்டு விலகுவது தொண்ணூறு சதவீத கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். கோயிலுக்கு சென்றால் ஆஞ்சநேயரை வழிபடுங்கள், கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன்.